ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஆஸ்திரேலியா எதிரான தோல்விக்கு இதுதாங்க காரணம். முதல்ல இவங்க ரெண்டு பேரை அணியிலிருந்து தூக்குங்க, அப்போதான் இந்திய அணி உருப்படுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்துடன் பேசியிருக்காரு முன்னாள் இந்திய வீரர் வீரேந்திர Sehwag. அது மட்டும் இல்லாமல் நான் சொல்கிறத கேளுங்க, கண்டிப்பாக இந்த இதுதான் இந்திய அணி முன்னேறத்துக்கு ஒரே வழி அப்படின்னு சொல்லிட்டு கோவத்துடன் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, வீரேந்திர Sehwag பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ரொம்ப கோவத்துடன் பேசியிருக்காரு. ஆஸ்திரேலியா அணிக்கிட்ட நம்ம இந்திய அணி தோத்தது குறித்து என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, ஃபார்மில் இல்லாத பேட்ஸ்மேனை ஏன் அணியில் சேர்க்குறீங்க, முதல்ல ஏன் டீமில் செலெக்ஷன் பண்ணுறீங்க, ஃபார்மில் இல்லைன்னு தெரியுதா, அவங்களும் ட்ராப் பண்ணிவிட்டு இள வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. ஃபார்ம்ன்றது ஒரு பிளேயருக்கு வரும் போகும், அது நம்ம தான் ஏற்றுக்கணும். ஏற்றுக்கணும் அந்த டைமில் யார் விளையாடணும்னு சொல்லிட்டு கரெக்டாக தேர்வு செஞ்சு விளையாடினா மட்டும்தான் இந்திய அணி வெற்றி பெறும். அதுக்கு இந்த ஆஸ்திரேலியா தொடர் ஒரு பாடம். ரோஹித் சர்மா நான் குறை சொல்ல விரும்பலை, விராட் கோலி நான் குறை சொல்ல விரும்பலை, அவங்க ரெண்டு பேரும் நல்ல பிளேயர் தான். ஃபார்ம் இல்லாத போது அவங்கள ட்ராப் பண்ணிவிட்டு வேற ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுங்க, அதில் எந்த விதமான தப்பும் கிடையாது, எந்த ஒரு அச்சமும் படக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி இதுக்கு மேலே யங்ஸ்டார் எடுத்துகிட்டு வந்தால் மட்டும்தாங்க இந்திய அணி முன்னேற முடியும், இல்லைனா ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்தடுத்த சீரீஸில் கண்டிப்பாக இள வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, அப்போ தான் இந்திய அணி முன்னேறும் அப்படின்னு சொல்லிட்டு ஆணித்தனமாக ஆச்சு கொஞ்சம் கோபத்துடனே பேசியிருக்காருன்னு சொல்லலாம் வீரேந்திர Sehwag. எஸ், அவர் சொல்கிறது கரெக்டு தாங்க. அதான் ஃபார்மில் இல்லைன்னு தெரியுதுல, திருப்பி திருப்பி ஏன் அவருக்கே வாய்ப்பு கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. அது நூற்றுக்கு நூறு உண்மை. ஏன்னா ரோஹித் சர்மா லாஸ்ட் மேட்ச் உட்கார வைக்கிறீங்க, அதுக்கு முன்னே ஒரு நியூசிலாந்து சீரீஸ் நம்ம ஹோம் கிரவுண்டில் ஆடும்போது நியூசிலாந்து சீரீஸில் பெருசாக பண்ணல, அப்பயே தெரிஞ்சிச்சு அவர் கொஞ்சம் ஃபார்ம் இல்லைன்னு சொல்லிட்டு. ஆஸ்திரேலியாவில் ஒரு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்க, அதில் சரியாக பண்ணாத ட்ராப் பண்ணுறங்க. பும்ரா தான் ஃபர்ஸ்ட் மேட்ச் நல்லா கேப்டன்ஷிப் பண்ணார், கேப்டன் தூக்கி அவர் கொடுங்க. என்ன சொல்கிறது, ஏதோ பண்ணிட்டாங்க, மிஸ்டே மிஸ்டேக் பண்ணி இந்திய அணி ஒரு தொடரை தோத்துச்சு. பத்து ஆண்டுகளுக்கு அப்புறம் பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி ஆஸ்திரேலியா எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இது எப்படி சொல்கிறது, ஒரு பெரிய ஒரு லாஸ்னே சொல்லலாம் இந்திய அணிக்கு. ஓகே, முடிஞ்சு போச்சு. அடுத்த வார சீரீஸ் ஆச்சு இந்திய அணிக்கு நல்லா வாய்ப்பு தரணுங்க, இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு தரணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சாம்பியன் ட்ராஃபி வேறு வரப்போகுது, ஃபிஃப்டி ஓவர். கண்டிப்பாக அதெல்லாம் நல்ல டீம் எடுத்துகிட்டு போனால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். Virat Kohli form out, Rohit Sharma form out, திருப்பி அதிலே நான் இவங்கள தான் இறப்பேன்னு சொல்லிட்டு சண்டை போட்டு இறந்து ட்ராஃபி தோத்தா ஆள் தான் இந்திய ரசிகர்கள் சும்மா இருக்க மாட்டாங்க. அதுக்குள்ளே ஃபார்முக்கு வரணுங்க, ரோஹித் சர்மா ஃபார்முக்கு வரணும், விராட் கோலிலாம் ஃபார்முக்கு வந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அதுவும் பாகிஸ்தான் நடத்துகிறாங்க, கண்டிப்பாக நம்ம ஏஷியன் காண்டினென்ட் பாகிஸ்தானும் யூஎஸ்ஏல மாறி மாறி நடக்கும். கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல ஒரு அட்வான்டேஜ் ஏஷியன் காண்டினென்ட்டில் நடக்கிறதுனால ஒரு ஸ்பின்னருக்கு ஃபேவராக இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்திய அணி நல்ல ஒரு டீம் எடுத்துகிட்டு போனங்க. அந்த சாம்பியன் ட்ராஃபி சாம்பியன் ட்ராஃபி வெற்றி பெற்றே ஆக வேண்டும். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் தோனி வெற்றி பெற்றார். கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு பதினோரு வருஷமாக அந்த ட்ராஃபி நம்ம ஜெயிக்கலை. அதனால் கண்டிப்பாக இந்திய அணி இந்த வாட்டி மிஸ் ஆகாதுங்க. ஹர்திக் பாண்டியா தலைமையில் தான் போக போகுது. வைஸ் கேப்டன் பார்த்தீங்கன்னா நம்ம ஜஸ்பிரித் பும்ரா. நீங்கள் சொல்லுங்கள், ஆஸ்திரேலியா சீரீஸ் இந்தியா தோத்தது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எதெல்லாம் தப்பு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். யாரெல்லாம் இதுக்கு மேலே அணியில் இருக்கணும், யாரெல்லாம் அணியில் இருக்கக்கூடாது, உங்களோட கருத்து மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.